அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க 1 ஏக்கர் 17 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. துங்காவிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி தார் ரோடு பேசிங்லேயே இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி வருங்க. வாய்க்கால் ஒட்டியே அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க, சாலைங்க, தோப்புங்க, அப்புறம் மார்க்கெட் விளாண்டு கத்திரிக்காய், முருங்கை, வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பாலம் கட்டி அப்படியே உள்ளே போய்க்கலாங்க. கன்னி மூலையில் இடம் இருக்குதுங்க வீடு கட்டுறதுக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. மரத்துக்கு வயசு ஒரு 4 வயசு 4.5 வயசு இருக்குங்க. ஒரு 6 மாதம் 1 இயரில் எல்லாமே காப்புக்கு வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துடுங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குது, நல்ல தண்ணிங்க. 5 HP free service வந்துடுங்க. பக்கத்தில் பாருங்க தக்காளி, நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியான்னு வைங்களேன். அருமையான செம்மண் பூமி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அளவு பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா 1.25 ஏக்கரா கேட்டிருந்தீங்க. அவிகளுக்கு அருமையாக செட் ஆகுங்க. கோழி பண்ணை வேணாலும் உள்ளே போட்டுக்கலாங்க. கிழமேக்கு நீலி. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 17 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பூமி பாருங்கள். அருமையான பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.